வார்த்தை குறைவு, செயல் அதிகங்க. ஸ்டார் இல்லாத அணியையும் சூப்பர் ஸ்டாராக்கிய மாஸ்டர் மைண்ட். ராஞ்சில இருந்து வந்து மக்கள் மனசுல ராஜாவானவர் யாருன்னு சொல்லட்டுமா? நம்ம மாஸ்டர் பிளாஸ்டர் தல தோனி தாங்க. காலையில ரயில்வே டிக்கெட் கலெக்டர், இரவுல கிரிக்கெட் பயிற்சி. ஆதரவு இல்ல, சிறிய கிளப் போட்டி, யாரும் கவனிக்காத ஆட்டம், தேர்வு கிடைக்காத நாட்கள், தோல்வி, அவமானம், நிராகரிப்பு. ஒரு கட்டத்துல இந்திய அணிக்கு தேர்வானாலும் ஆரம்ப போட்டியில தோல்வி, ரன் இல்ல, விமர்சனம் மட்டும்தாங்க. இவன்லாம் டீமுக்கு தேவையா அப்படின்னு உலகமே கேட்க மனுஷன் களத்துல இறங்க அடுத்து நடந்ததெல்லாம் சம்பவம் தாங்க. T twenty World Cup, O D I World Cup, Champion டிராஃபின்னு மூன்றை வென்ற ஒரே இந்திய கேப்டனும் தல தாங்க. பதினேழாயிரத்துக்கும் மேல சர்வதேச ரன்கள், எண்ணூறுக்கும் மேல கேச்சஸ் ஸ்டம்பிங், பத்து வருடத்துக்கும் மேலாக இந்திய அணியை வழிநடத்திய master, captain of the future star, பல வீரர்களை உருவாக்கிய பெருமையும் மனுஷனுக்கு தாங்க. அஞ்சு முறை I P L champion, ten plus play offs, Arjuna award, Padmashri award, Padma Bhushan அவார்டுன்னு ஒரு அவார்டை விடலையே. தோனி சொன்னதிலே எனக்கு ரொம்ப பிடிச்சது stay calm, stay focus, stay humble, success will follow. தோனியை ஒரே வார்த்தையில சொல்லணும்னா நீங்க என்ன சொல்வீங்க அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. வேற எந்த லெஜெண்ட்ஸை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.